சிம்ம லக்கணத்துல ஒருத்தன் பிறந்துடுறான் அப்படின்னா இவங்க ஜெனட்டிக், இவங்களுடைய ஆர்ஜின் பார்த்தீங்கன்னா எங்கேயோ ஒரு இடத்துல ஒன்றும் அரண்மனையில சேவகம் பண்ணவங்களா இருப்பாங்க, இல்லை அரச குடும்பத்தில் இருந்தவங்களா இருப்பாங்க. இது ஒரு பாரம்பரியத்தை குறிக்கக்கூடிய இடம். பாரம்பரியம் மட்டுமல்ல, நம்மளுடைய சந்ததி விருத்தி அப்படின்றது இந்த இடம் தான் குறிக்குது. மலையில் விளையக்கூடிய அனைத்துமே மூலிகை தான். அப்ப மனிதனுடைய ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய எல்லா மருந்துகளும் எல்லா இதுவும் இந்த மலையில தான் இருக்கு. தன்னுடைய மரியாதை மதிப்பை விட்டு கொடுக்காத விட்டு கொடுக்காத ஒரு ஆத்மாக்கள் பிறக்கக்கூடிய வீடு தான் அது சிம்மம். நம்ம லேசா நினைச்சிடக்கூடாது இந்த வீட்டை. இப்ப நெருப்பு, நிலம், காற்று, ஜலம், ஆகாயம் அப்படின்னு இந்த பஞ்சபூதம் தான். இந்த பஞ்சபூதத்துல இது நெருப்பு ஸ்தலத்தை குறிக்கிறது, நெருப்பு தன்மையை குறிக்கிறது. அப்ப இதுக்குரிய ஸ்தலம் எது அப்படின்னா அது திருவண்ணாமலை தான். எல்லாம் வல்ல இறைவனின் பேரருளால் வல்லான் வகுத்த வழிக்கொப்ப Amman Arul TV நேயர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களும் வணக்கமும். இப்ப கால சுழற்சி அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. இந்த காலம் அப்படின்னா அது ஒரு கணிதத்துக்கு உட்பட்டது தான். அப்ப அந்த காலத்தை கணிக்க தெரிந்தவனுக்கு அவனுடைய ஞானம் அவனுக்கு ஒரு வழிகாட்டும் அப்படின்றதுதான் இயற்கையின் தத்துவம். மனித வாழ்க்கை என்பது இயற்கையானது அப்படின்றத நம்ம எடுத்துக்கொடுக்கணும். இப்ப இயற்கையானது அப்படின்னா ஒவ்வொரு மனிதனும் நாம வந்து ஒரு யதார்த்தமான போக்கிலேயே இருந்தோம் அப்படின்னா இந்த இயற்கை என்ற பிரபஞ்சம் ஒவ்வொருவருக்கும் கொடுக்க வேண்டியதை கொடுக்க வேண்டிய நேரத்தில் கொடுத்து கொண்டே இருக்கும். இதுல மாற்றம் இல்லை. அப்ப நமக்கு யதார்த்த போக்கு அப்படின்னு இருக்கணும். இந்த யதார்த்தம் அப்படின்றது யாருக்கு சொந்தம் அப்படின்னா அது சனி பகவானுக்கு தான் சொந்தம். நம்ம ஒவ்வொரு ஜாதகத்திலையும் ஒரு ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் ஒரு தனித்தன்மை அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இப்ப அந்த தனித்தன்மை அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்ப பன்னிரெண்டு லக்கணம் தான் இருக்கு. பன்னிரெண்டு ராசியை நம்ம லக்கணமாகவும் எடுத்துக்கிறோம், ராசியாகவும் எடுத்துக்கிறோம். ஆனா இந்த பன்னெண்டு ராசியில இருக்கக்கூடிய அந்த லக்கணத்துல இருக்கக்கூடிய இது வந்து பன்னெண்டு தான். உலகத்துல இருக்க அத்தனை கோடி உயிர் உயிர்களும் இந்த பன்னெண்டுக்குள்ளதான் பிறக்குது, மாத்தியெல்லாம் பிறக்கிறதுக்கு இல்லை. ஆனா இதுலதான் ஒருத்தர் முகமாதி அவனு இன்னொருத்தனுக்கு இல்லை, அவனுடைய குணம் இன்னொருத்தனுக்கு இல்லை, இவனுடைய செல் அவனுக்கு இல்லை. அப்ப இந்த இடத்துலதான் மனிதனுடைய இயல்பான நிறம், மனம், குணம் இதெல்லாம் வந்து மாறுது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாறுது. அப்ப இது எதனால அப்படின்னா நவக்கிரகங்களானு நமக்கு தெரியும். இப்ப கேஷுவலா நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இப்ப ராசி மண்டலத்துல சிம்மம் அப்படின்னு ஒரு வீடு.
சிம்மம் அப்படின்னா இப்ப அந்த சிம்பலே பாருங்க, சிங்கத்தை தான் வச்சிருப்பான். அப்ப இந்த இடம் என்ன செய்யுது? இது காலபுருஷனுடைய ஐந்தாம் வீடு. இது ஒரு பாரம்பரியத்தை குறிக்கக்கூடிய இடம். பாரம்பரியம் மட்டுமல்ல, நம்மளுடைய சந்ததி விருத்தி அப்படின்றது இந்த இடம் தான் குறிக்குது. அதை விட சிம்மத்தில் பிறந்தவர்கள் யாரா இருந்தாலும் சரி, சிம்ம லக்கணத்துல ஒருத்தன் பிறந்துடுறான் அப்படின்னா இவங்க ஜெனட்டிக், இவங்களுடைய ஆர்ஜின் பார்த்தீங்கன்னா எங்கேயோ ஒரு இடத்துல ஒன்று அரண்மனையில சேவகம் பண்ணவங்களா இருப்பாங்க, இல்லை அரச குடும்பத்தில் இருந்தவங்களா இருப்பாங்க, இல்லை ஜமீன் அல்லது நாட்டாம அல்லது ஊருக்கு பெரிய வீட்டுக்காரங்க, கொத்துக்காரர், இந்த மாதிரி ஏதாவது ஒரு இது இவங்களுக்கு இருக்கும். அப்படி இருந்தால் தான் இந்த சிம்ம லக்கணத்துல ஒரு ஜீவன் பிறக்க முடியும். நான் என்ன சொல்லுவேன்னா, இந்த சிம்ம லக்கணத்துல இது ஒரு நெருப்பு ராசி. நெருப்பு ராசி ஸ்திர ராசி, மலையும் மலை சார்ந்த இடமும். இப்ப மலை இருக்கு அப்படின்னு வைங்களேன், இந்த மலை சார்ந்த இடம் அப்படின்னு சொல்லும் போது இந்த இடத்துல நம்ம ஒண்ணு கவனிக்கணும். மலையில் விளையக்கூடிய அனைத்துமே மூலிகை தான். அப்ப மனிதனுடைய ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய எல்லா மருந்துகளும் எல்லா இதுவும் இந்த மலையில தான் இருக்கு. நான் கேஷுவலா சொல்லுவேன், ஒரு நோயாளி ஆஸ்பத்திரியில படுத்திருக்கிறான், இந்த சிம்ம லக்கணத்துல பிறந்தவன் வந்து அவனை பார்க்க போறான். அப்ப அவன் படுத்திருக்கவனை பார்த்து, அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாப்பிள்ள, சரியா போகும் அப்படின்னு சொல்லிட்டான்னா அந்த நோய் சரியாயிடும். அப்ப சிம்ம லக்கணத்தோடு நாம வந்து ஒரு உறவாடுறோம் அல்லது ஒரு தொடர்பு வச்சுக்கிறோம் அப்படின்னா, ஏன்னா இந்த வீடு தான் சகல தோஷங்களையும் சாபங்களையும் போக்கக்கூடிய வல்லமை பொருந்திய வீடு எதுனா இதுதான். அப்ப இந்த சிம்ம லக்கணத்துல ஒருத்தன் பிறந்துடுறான், வறுமையிலும் தன்னுடைய அந்த கம்பீரத்தை, தன்னுடைய மரியாதை மதிப்பை விட்டு கொடுக்காத விட்டு கொடுக்காத ஒரு ஆத்மாக்கள் பிறக்கக்கூடிய வீடு தான் அது சிம்மம். நம்ம லேசா நினைச்சிடக்கூடாது இந்த வீட்டை. இது சூரியனுடைய வீடு. சூரியன் எப்பயுமே பாருங்களேன், மற்றவங்களை காப்ப காக்கக்கூடிய வல்லமை பொருந்தியது. மற்றவர்களை காக்கக்கூடிய ஆற்றல் சூரியனுக்கு மட்டும்தான் உண்டு. அப்ப பிற பிறப்பால் பிறந்த ஒரு ஆன்மா ஒரு வாழ்க்கையினுடைய விடியலை நோக்கி போகுது அல்லது ஒரு வளர்ச்சியை நோக்கி பிரகாசத்தை நோக்கி போகுது அப்படின்னா அது சிம்ம லக்கணத்தை தான் பொருந்தும். அப்ப சிம்ம லக்கணத்தில் பிறந்தவர்கள் இதுல வந்து இந்த இடத்துல நம்ம ரெண்டா பிரிக்கணும். எப்படி அப்படின்னா, பகலில் பிறந்தவர்களா இரவில் பிறந்தவர்களா அப்படின்னு ரெண்டு விதமா பிரிக்க வேண்டியது. அப்ப பகலில் பிறந்தவர்களுடைய பிரகாசம் வேறு, இரவில் பிறந்தவர்களுடைய பிரகாசம் வேறு. பட் எதுவாக இருந்தாலும் சரி, இவர்கள் தன்னை நிலைப்படுத்திக் கொள்ளக்கூடிய கர்ம மேன்மை அடையக்கூடிய வழிமுறைகளுடைய வழிகாட்டுதல் அப்படின்றது எங்க இருக்கு அப்படின்னா, இந்த பொதுவா நம்மளை வந்து பஞ்சபூத சக்தியா பிரிச்சிருக்கிறாங்க. இப்ப நெருப்பு, நிலம், காற்று, ஜலம், ஆகாயம் அப்படின்னு இந்த பஞ்சபூதம் தான். இந்த பஞ்சபூதத்துல இது நெருப்பு ஸ்தலத்தை குறிக்கிறது, நெருப்பு தன்மையை குறிக்கிறது. அப்ப இதுக்குரிய ஸ்தலம் எது அப்படின்னா அது திருவண்ணாமலை தான். அப்ப இந்த இடத்துல இந்த சிம்மத்தில் பிறந்தவர்கள் திருவண்ணாமலை இது எப்ப போகணும் அப்படின்னா சரியா பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஆவணி மாசமும் நீங்க திருவண்ணாமலை போகணும். அந்த ஆவணி மாசத்திலேயே ஆவணி மாதம் வரக்கூடிய உத்ராட நட்சத்திரம் அப்படின்னு ஒரு நட்சத்திரம் வரும். அன்னைக்கு நீங்க திருவண்ணாமலையை போய் வழிபட்டு வருவது மிகப்பெரிய சிறப்பான ஒரு விஷயம். அப்ப இந்த திருவண்ணாமலை போய் வழிபாடு செஞ்ச, இப்ப இதை வழிபாடு பண்ணிக்கிட்டே வர்றாங்கன்னு வைங்களேன், அவங்க போய் பெருசா அதை பண்ணணும் இதை பண்ணணும் இதை செஞ்சாத ஒரு அதெல்லாம் இல்லை. இந்த வழிபாடு பண்ண பண்ண நவக்கிரகங்கள் இவருக்கு எப்போதும் துணை இருக்கும். என்ன தசாபத்தி ஓடினாலும் சரி, என்ன அட்டமத்து சனி ஏழரை சனி நடந்தாலும் அதெல்லாம். அப்ப நவக்கிரகங்கள் கட்டுப்பாடுடன் இவர்களுக்கு துணை இருக்கக்கூடிய ஒரு நிலை இதுல இயற்கையாவே இருக்கு. அப்ப இவர்கள் வந்து இவர்களுக்கு உகந்த நாட்கள் எது அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை, அதே மாதிரி பஞ்சமாதிபதி குரு, பாக்கியாதிபதி செவ்வாய். அப்ப இந்த இடம் இந்த மூன்று நாள் இவர்களுக்கு வழிபாட்டுக்கு உகந்த நாட்கள் ஞாயிற்றுக்கிழமை, வியாழக்கிழமை, செவ்வாய்க்கிழமை. இப்ப இவர்கள் இவர்களுக்குள்ள ஒரு கர்ம மேன்மை அப்படின்றது ஒண்ணு இருக்கு. அப்ப பொதுவா சிம்ம லக்கணத்துல பிறந்தவங்களுக்கு கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை பிறந்ததுன்னு வைங்களேன், அவங்க வாழ்க்கை அப்படியே மாற்றம் ஆரம்பி மாற்றம் கிடைக்க ஆரம்பிச்சிடும். அப்ப இந்த மூன்று கிழமைகளில் வழிபாடு செய்வது நல்லது. அதே மாதிரி சிம்மத்தில் பிறந்தவர்களுக்கு நானும் ஒரு ஒரு எளிமையான ஒரு வழி சொல்லுவேன். ஏன்னா பாக்கியாதிபதி செவ்வாய் இவங்களுடைய ஆளுமை யார்கிட்ட இருக்குன்னா சாயாக்கிரகமாகிய ராகுட்ட தான் இருக்கு. அப்ப இந்த செவ்வாயும் ராகுவும் இணைந்த தினம் அப்படின்றது இணைந்தா அது பத்திரகாளி வழிபாடு. அப்ப சிம்மலக்கணத்துல பிறந்தவங்களுக்கு செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை ஒரு பத்திரகாளி வழிபாடு பண்றாங்க அப்படின்னா வாழ்க்கையின் உயர்ந்த நிலையை, மேன்மையை, யோகத்தை அது கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா நம்ம எதை பத்தியுமே கவலை கவலைப்பட வேண்டியதில்லை. ஆனா எந்த இடத்துக்கு போனாலும் நாம என்ன செய்யணும் அப்படின்னா, சிம்மத்தில் பிறந்தவர்கள் அழகா ஒரு கோயிலுக்கு போறீங்க அப்படின்னா அங்க முத தீபம் ஏத்தணும். தீபத்தை ஏத்த ஏத்த விருத்தி விசேஷமா இருக்கு. ஏன்னா இது நெருப்பு ராசி, அதனால தீபத்தை ஏத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்ப இவர்கள் அந்த மாதிரி வழிபாடு ஞாயிற்றுக்கிழமை தோறும். ஆஹ் இப்ப நம்ம வந்து மலை மலையும் மலை சார்ந்தப்ப இதுல நிறைய நான் வந்து ஒரு விசேஷமா சொல்லணும் அப்படின்னா ரொம்ப சொல்லுவேன். நம்ம இந்தியாவில இருக்கிறது பார்த்தீங்கன்னா கைலாயகிரி, அருணகிரி, சத்தியகிரி, சதுரகிரி, இந்த நாலு தான் இருக்கு.
அப்ப சதுரகிரி ஒரு உயர்ந்த நிலையை கொடுக்கக்கூடிய ஒரு மலை. சத்தியகிரி திருப்பரங்குன்ற மலை, அருணகிரி நம்ம திருவண்ணாமலை, கைலாயகிரி வடக்க இருக்கிறது. இதெல்லாம் இவங்களுக்கு உகந்தது தான். அப்ப அருகாமையில் இருக்கக்கூடிய கிரிவலம் வரக்கூடிய ஒரு மலையை சார்ந்து இவர்கள் வலம் வந்தார்கள் என்றால் ஒவ்வொரு மாசமும் அவங்களுக்கு பிடித்த அந்த இந்த கிழமைகள்ல போய் வழிபாடு பண்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். இதை செஞ்சு பாருங்க, உங்க வாழ்க்கையில ஒரு அபரிவிதமான வளர்ச்சி, மேன்மை, சிறப்பு, யோகம், விருத்தி சகலத்தையும் இது தந்துவிடும். என்ன நண்பர்களே, வாழ்த்துக்கள்.